அந்த பாலைவன லாந்தர் ஆரம்பித்ததுனால நான் ஒரு செய்தி சொல்லணும்னு நினைக்கிறேன். வேறு வழியே இல்லாமல் ஹமீதும் பேசிட்டார் இல்லையா, அதை தொடரணும்னு நினைக்கிறேன். ஒரு கவிஞர், இலங்கை கவிஞர் வாயிசா ஜெயபாலன் வீட்டுக்கு வந்திருந்த போது சாப்பிட்டுட்டு இருந்தார். அவர்கிட்ட தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உங்கள் வயசு என்ன அப்படின்னு கேட்டோம். அவர் தட்டை தள்ளிட்டார். நான் இந்த வீட்டில் சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டாரு. அப்புறம் ரொம்ப மன்னிப்பு கேட்டு, இல்லை அப்படி நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் கேட்கல அப்படின்னு சொன்னப்புறம் அவர் ஒரு வரி சொன்னார். அது வந்து எனக்கு மனசில் அப்படி நின்னது. நான் சாகிற வரை வாழ்கிற வயசு அப்படின்னார். படைப்பாளிகளுக்கும் அந்த அப்படி தான் நினைக்கிறேன் நான். சவிதாவுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த சிறுகதை தொகுப்பின் மூலமாக ஒரு எழுத்தாளராக தன்னை ரொம்ப ஒரு ஸ்திரமான ஒரு இடத்துல பதிவு வச்சுருக்காங்க சவிதா அப்படின்னு தான் சொல்லணும்னு தோணுது. என்ன அப்படி சிரிக்கிறீங்க வேல்கண்ணன்? இல்லைன்றீங்களா? சாப்பிட்டார் சாப்பிட்டார், சொன்னதுக்கப்புறம் சாப்பிட்டார். ஏன்னா நான் உங்களோட முதல் 3 கவிதை தொகுப்புகள் ஒன்றா வந்து வெளியிடும்போது நான் தான் போயிருந்தேன். நான் அமிர்தம் சூர்யா தொடர்கள்லாம் வந்து போயிருந்தோம். அப்போ வந்து அந்த கவிதைகளை படிச்சுட்டு இந்த பிள்ளை நிறைய எழுதுவா போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தபோது திடீர்னு வந்து ஒரு சிறுகதை தொகுப்போடு வந்து நிற்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த அப்படி தடம் மாறினது. ஏன்னா இந்த ஹால்லே பார்த்தீங்கன்னா பெண் தோழிகள் அதிகமாக இருக்கீங்க. அது வந்து ஏன் பார்க்குறதுக்கு எனக்கு இன்னும் அதிகமான சந்தோஷமாக இருக்குன்னா, எந்த கூட்டத்துக்கு போனாலும் ஒரு ஓரமாக கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஒருவேளை Chennai யிலலாம் இப்படி வரீங்களான்னு தெரியல. எங்கள் ஊர் திருவண்ணாமலையிலலாம் பார்த்தா ஒரு 2 ரோ கூட இருக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது வந்து சவிதாவோட அன்பு சம்பாதித்த தோழிகள்னு கூட சொல்லலாம். அது ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த பிள்ளை அவ்வளோ அன்பான பிள்ளை. என்னை ஒரு 10 நாளைக்கு முன்னே கூப்பிடும்போது நானே 4 வருஷம் 5 வருஷமாக டிரான்ஸ்லேஷன் எதுவும் பண்ணாமல் ஒரு நாவல் 2 புக்கு சிறு கட்டுரை தொகுப்பெல்லாம் வந்துச்சு. ஆனாலும் மொழிபெயர்ப்பு இல்லையேன்னு உட்காந்து அப்போ தான் டிரான்ஸ்லேஷன் ஆரம்பித்தேன். சவிதா கூப்பிட்டாங்க, நீங்கள் தான்க்கா வரணும் அப்படின்ட்டு. ஐயோ இல்லைம்மா, நான் இப்போ தான் எழுத ஆரம்பிச்சிருக்கேன், அது கொஞ்சம் ஃப்ளோ போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இல்லைக்கா நீங்களே வரணும்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு குரல் வந்து ஒரு குழந்தை ஏதோ பார்த்துட்டு கிடைக்காம போனால் ஒரு ஏமாற்றம் ஆகும்ல, அப்படி ஒரு குரல் மாறிடுச்சு. நான் அந்த கான்வர்சேஷன் முடிக்கும்போது சொன்னேன், சவிதா கண்டிப்பாக வரேன் நான், எனக்கு புக்கை அமுச்சு வை அப்படின்ட்டு. அப்புறம் PDF தான் அமுச்சு வச்சாங்க. எல்லா கதைகளையும் நான் படிச்சுட்டேன் சவிதா. வெளியீட்டு விழாக்கு வரும்போது அந்த மாதிரி படிச்சுட்டு வரணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஏத்திக்காக வச்சுக்கிட்டு இருக்கேன் நான். எல்லா கதைகளையும் படிச்சுட்டேன். எல்லா கதைகளிலும் பெண் மனசு வந்து அவ்வளவு நல்லா பேசப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு கதையிலையுமே. ஆனால் நான் இங்கே வந்து ஒரு ஒரு கதையுமா சொல்ல போகிறதில்ல, ஒரு 2-3 கதைகள் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் கேட்டோம் அப்படின்னு போயிடக்கூடாது இல்லையா? படிங்க, அதை படிக்கணும். ஏன்னா என்னுடைய தோழி காயத்ரி அதை பதிப்பிச்சிருக்காங்க. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். பார்த்தேன் யார் பண்ண போகிறாங்கன்னு கேட்டேன் நான். காயத்ரி தான் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு நல்ல படைப்பு. போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல இருக்கிற அவங்களோட கவனம் வந்து நன்றிக்குரியது. இந்த நெகிழிப்பூன்னு ஒரு கதையில் ஹமீது பேசும்போது சொன்ன மாதிரி அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள அவ்வளவு ஒரு அந்யோன்யம் இருக்கும். என்ன நினைக்கிறாரோ அதுக்குள்ளே அதை செஞ்சு முடிச்சிருவா மனைவி. அவள் இப்போ தலை வலிக்குதோன்னு தோணும்போது அவள் வந்து பக்கத்தில் வந்து, இந்த மைக் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, என்ன பண்ணணும்,
கொஞ்சம் ஸ்பேஸ் எடுத்துகிட்டா இருக்காங்க.
என்னங்க
ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்று பேசுனீங்கன்னா சரியா.
பின்னாடி தள்ளி நிற்கிறோமா? ஓகே ஓகே, நன்றி. தலைவலிக்குதுன்னு நினைக்கும் போது அந்த பிள்ளை வந்து தைலம் தேய்ச்சி விட்ரு, காஃபி கொண்டு வந்து கொடுக்கும். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தோணாது. அவள் ஆம்புலன்ஸ் கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடுவா. இப்போ இவனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் தாங்காது. கல்யாணமாகி கொஞ்ச நாள் தான் இருக்கும். இந்த அன்புக்கு நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களுக்கு தோன்றதான் புடவை எடுத்து கொடுக்குறது தானே. அவன் நேரம் கடைக்கு போய் புடவெல்லாம் எடுத்துகிட்டு கொண்டு போய் கொடுக்கணும் அவளுக்கு. அந்த கல்யாணமாகி அந்த நாளை கொண்டாடுறது, வருஷங்கள் இல்லை, நாளை கொண்டாடுறது. 30ஆம் நாள், 60ஆம் நாள், 90ஆம் நாள் மாதிரி ஒரு 11 மாதத்தை கொண்டாடுறதுக்காக ஒரு புடவை எடுத்து கொண்டு போய் கொடுக்கணுன்ற போது அவனுக்கு கால் வரும். இந்த ஃபோன் கால் வந்த உடனே பதறிடுவான். என்ன பண்ணேன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க நல்லா இருக்காங்க இப்போ, ஒன்றும் பதறாமல் வாங்க அப்படின்ட்டு. இவனுக்கு வந்து இந்த அன்பு தாங்கவே முடியாது. என்னோட அம்மா பல நேரங்களில் கல்யாணமானால் ஒரு 30 நாள் ஒரு 60 நாள் தான் மாமியார் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. உங்கள் வீட்டு பொண்ணை மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மாவா என்றைக்குமே இருக்க வேண்டாம், மாமியாராக இருந்தேலே போதும். ஆனால் அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க, மகளாக பார்த்துக்கிறேன் அப்படின்வாங்க. கொஞ்ச நாள்லேயே ஆரம்பிச்சிருவாங்க அவங்க வேலைகள் எல்லாம். அது பெரிய துயரமாக தான் இருக்குது ஒரு பெண்ணாக இருந்து அதை சொல்கிறதுல. எனக்கு தெரியல எப்படி மாற போகிறேன்னு தெரியல. அவன் வந்து அம்மாவை கூட்டிகிட்டு போய் எல்லாம் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ண அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அவனுக்கு வந்து அப்போ மறுபடியும் ஒரு காஃபி எடுத்துகிட்டு வரும்போது அவனுக்கு தோணும், இவ்வளோ அனுசரணையாக இருக்காளே அப்படின்னு தோணும்போது அவள் ஓப்பன் அப் பண்ணிடுவாள். நான் ஒன்றும் உன் ஒய்ஃப் இல்லை அப்படின்ட்டு, நான் வந்து ஒரு செய்யப்பட்ட ஒரு ரோபோ, உன்னோட உணர்வுகள் எல்லாமே எனக்கு தெரியும், நான் எல்லாமே ரியாக்ட் ஆவேன், எல்லாத்துக்கும் கரெக்டாக எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னும் போது எனக்கு அந்த மலையாள படம் ஆண்ட்ராய்டு கொஞ்சம் படம் பார்த்தது ஞாபகம் வந்துச்சு. அப்பாவை வந்து தனியாக விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு பையன் ஒரு ரோபோவை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அப்பாவை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போயிடுவான். அது எல்லாமே பார்த்துக்கும். ஒரு வருஷம் கழித்து அது அந்த முடிஞ்சிடும். அவங்க டெஸ்ட்டு ரோபோவாக அமைச்சிருப்பாங்க, அந்த கம்பெனி வந்து அதை திருப்பி வாங்கிப்பாங்க. ஆனால் தலைவரால் இருக்கவே முடியாது. ஏன்னா ஒரு பேரனை மாதிரி மாறிடுவான். அந்த ரோபோ வந்து பேரனை மாதிரி மாறிடும். ட்ரெஸ் எல்லாம் டெய்லர்கிட்ட போய் ட்ரெஸ் எல்லாம் அளவெடுத்து அவனுக்கு தைச்சு கொடுப்பாங்க. அந்த ரோபோ போட்டு விடுவார் அவர். எல்லாத்தையும் சொல்லுவார், தன்னோட பழைய காதலை, அதாவது தன் இளவயது காதலெல்லாம் சொல்லுவார். அந்த ரோப்பை பிரிஞ்சு போகிறது அவர் ஆளை தாங்கவே முடியாது. ஆனால் பல நேரங்களில் நான் நினச்சிருக்கேன், அந்த வீட்டு வேலைகள் பயங்கரமாக அழுத்தும் போது எழுதணும்னு தோணும்.
வீட்டில் வேலை இருக்கும், விருந்தினர்கள் வருவாங்க, நண்பர்கள் வருவாங்க, அவங்க ரொம்ப பிடிச்ச நண்பர்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு எதாவது செஞ்சு கொடுக்கணும்னு தோணும். அப்போ இந்த மாதிரி ஒரு ரோபோ வீட்டில் தான் நல்லா இருக்குமோ அப்படின்னு எனக்கு பல நேரங்களில் தோணுனது உண்டு.
ஆனாலும் உங்க கைப்பக்குவம் வராதுல்ல.
இல்லை, அதையும் நம்ம ஃபீட் பண்ணிடலாம் மாமி. இப்படி சொல்லி சொல்லி தான் நான் வந்து இத்தனை வயசு வரைக்கும் சமைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த தொகுப்பில் உஷா துணை, அப்புறம் ஆழாக்குன்னு 2 கதைகள். அது முழுக்க முழுக்க ஒரு குறு நாவலுக்கான ஒரு ஏரியான்னு நினைக்கிறேன். நீங்கள் ரொம்ப விரித்து எழுதியிருக்கணும். அதை ரொம்ப திடீர்னு நிறுத்திட்டீங்க. அதில் நிறைய ஸ்பேஸ் இருக்குது. எப்போவுமே நமக்கு வந்து கதைகளில் வந்து சொல்லப்படாத விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. அது வாசகர்களுக்கானது, அது நம்ம விரிச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் கூட அது அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குது அதில். அது வந்து குறுநாவலாக எழுதலாம். இன்னும் ஒரு வேளை நாம் இன்னொரு கூட்டத்தில் சவிதாவோட நாவல் வெளியீட்டு விழா கூட வருவதற்கான வாய்ப்பு அந்த 2 கதைகள்லையுமே இருக்குது. ஏன்னா அந்த கதைகளில் பார்க்குற அந்த நதியா மாலதின்ற கேரக்டர்ஸ், அவங்க பேசிக்கிற விதம், ஒரு ஆண் வந்து வேணான்னு சொல்லிட்டு போயிட்டு மறுபடியும் திரும்பி வரும்போது உன்னை நான் அப்படி ஒன்றும் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ வந்தால் போதும், உன்னை கல்யாணம் பண்ணிட்டா போதும் அப்படின்ட்டு இல்லாமல் நீ வரதானே நான் சில விஷயங்களை முடிவு பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்கிற அந்த பெண் மனசு இருக்குல்ல, அது பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. அது வந்து அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்காங்க அந்த கதையில் அவங்க. அதனால் தயவுசெய்து அந்த கதைகள் ரெண்டுமே படிங்க நீங்கள். அந்த உண்மை பேசுறது இருக்குல்ல, அந்த கதைகளில் வர்ற கதாநாயகிகள் வந்துட்டு ரொம்ப உண்மையாக பேசுவாங்க. உண்மையை வந்து எப்போவுமே பேரொளியாக ஒளிரும் நான் நம்புவேன். பொய் வந்து பேசி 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 அழுக்குகளை மேலே போட்டு போட்டு ரொம்ப அழுக்காக போயிருச்சு. உண்மை மட்டும்தான் பேரொளியாக இருக்கும். அந்த பெண்கள் பேசுகிற வார்த்தைகள் வரி வரியாக கூட என்னால் சொல்ல முடியும். அவ்வளோ உண்மையாக, அவ்வளவு உள்ளார்ந்து தன்னை வெளிப்படுத்திக்கிற மாதிரியான நிறைய வரிகள் அதில் இருக்குது. அப்புறம் அந்த சவிதாக்கு நல்ல ஒரு ஃப்ளோ வருது, எங்கேயுமே ஸ்ட்ரக் ஆகலை அந்த கதைகளில். ரொம்ப கச்சிதமாக முடிக்கிறாங்க. இந்த கதைகள் மட்டும்தான் இன்னொரு பெரிய குறுநாவல்களாக எழுதியிருக்கலாமோன்னு தோணுதே தவிர சிறுகதை மற்ற கதைகள் வந்துட்டு ரொம்ப அழகாக முடிக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ஃபுல்லாக டெட்டர்மின் பண்ணுறாங்க என்ன எழுதணும் அப்படிங்கிறதையும், எங்கே முடிக்கணும், எங்கே நிறுத்தணும், என்ன கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அவங்களோட முதல் தொகுப்பு இது அப்படின்றது வந்துட்டு நிஜமாவே நம்ப முடியலை. இது மேடைக்காக நான் சொல்லவே இல்லை. நிஜமாவே அவ்வளவு நல்ல ஒரு தேர்ந்த ஒரு எழுத்து அது தெரியுது அவங்க கையில். அந்த உவக்குள் ஆயினும்னு ஒரு கதை எனக்கு அது ரொம்ப பிடிச்ச கதையாக அந்த தொகுப்பில் இருந்துச்சு. இந்த பேரெல்லாம் ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க, அவ்வளவு ஒரு சிரத்தை தெரிஞ்சிச்சு அதில். அந்த கதையில் மைத்திலின்னு ஒரு அம்மா, ரெண்டு பெண், ஒரு பெண்ணும் ஒரு பையனும் ரொம்ப சீக்கிரமே ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிடுவாரோ இறந்துருவாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், எனக்கு வந்து இது வந்து என்ன திரும்பி பார்க்க வச்சுச்சு.
நாங்கள் மூன்று பெண்களாக இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து சீக்கிரமே இறந்து போக, என்னோடய அம்மா வந்து 20 வயசு விதவையாய் அப்படியே நின்றிருந்த நாட்கள் வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் ஞாபகம் இருக்குது இந்த சென்ஸ் என்னுடைய மூளையில் ஏறி இருக்குது. ஏன்னா நான் 5 மாதம் குழந்தை எங்கள் அப்பா சாகும்போது ஒன்றுமே தெரியாது எனக்கு. பட் அப்பா வேணுன்ற ஆசை மட்டும் எனக்கு எப்போவுமே இருந்துட்டு இருந்துச்சு. அந்த வீட்டில் அப்பா இல்லை அப்படின்ற ஒரு ஆசை மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு. எனக்கு 10 வயசு ஆகும்போது எங்கள் அம்மாவுக்கு 30 வயசு. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மல்லிப்பூவை கட்டி இப்படி ஃபுல்லாக எடுத்து நல்ல வாசம் பார்த்து எங்கள்கிட்ட கொடுப்பாங்க. எனக்கு அது புரிஞ்சதே கிடையாது அந்த வயசில். அவ்வளவு துயரமான ஒரு மனநிலை, என்னன்னே புரியாது. ஏன் நம்ம வீட்டில் மட்டும் அப்பா இல்லை, எங்கேயாவது போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு நாள் வந்துருவாரா, அப்படியெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டது உண்டு. அப்படியான ஒரு கேரக்டராக இந்த மைதிலின்ற கேரக்டரை பார்க்குறேன். ஆனால் அந்த பெண்ணுக்கு வந்துட்டு நிஜமாவே அப்படியான பெண்களுக்குன்னு கூட நினைக்கிறேன், தன்னுடைய மகளையும் மகனையும் எப்படி வளர்க்கணும்னு ரொம்ப அழகாக தெரிஞ்சிருந்துச்சு. தன்னுடைய மகளுக்கு அவசரமாக ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு, அவ ஏதோ பிரச்சனையில் டிவோர்ஸ் ஆகி போன உடனே மகள் எனக்கு இனிமேல் திருமணமே வேண்டான்னு முடிவு பண்ணி நான் வெளியில் எங்கேயாவது வேலைக்கு போகிறேன், நார்த் சைடில் வேலைக்கு போகும்போது அந்த பெண்ணுக்கு ஒரு காதல் வரும். காதல்ன்றது என்ன, ஒரு முறை தான் பூக்கிற பூவா என்ன? அதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது இல்லையா? எப்போ வேணாலும் வரலாம், எந்த வயசில் வேணாலும் வரலாம், இல்லை யாருக்கு வேணாலும் வரலாம். அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி தோணி ஒரு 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 பேரோடு இருக்கிறா அப்படின்ற ஒரு செய்தி கேட்கும்போது இந்த அம்மா வந்துட்டு இங்கேருந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு பாம்பேக்கு போய் மாஸ்டர் கீ ஒன்று இருக்கும் அவங்கக்கிட்ட, வீடு பூட்டி இருக்கு, மாஸ்டர் கீ இருக்கும் அவங்கக்கிட்ட. அந்த கீயை போட்டு திறந்து அவங்க உள்ளே போய் அதை பார்ப்பாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் இருந்ததற்கான எல்லா தடயங்களும் அந்த வீட்டில் இருக்கும். ஆனால் பல பெண்கள் அல்லது பல ஒரு பேரண்ட் மனசுன்னு சொல்லலாம், பெற்றோர் மனசு இதை வந்து ஏற்றுக்க கொஞ்சம் கஷ்டப்படும் இல்லையா? இந்த மைதிலி அவ்வளவு அழகாக அதை ஏற்றுப்பாங்க. மகளுக்கு பிடிச்ச ஒரு தின்பண்டத்தை செஞ்சு வச்சுட்டு வரட்டும் பிள்ளை அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் வந்து அது எங்கள் அம்மாவில் பார்த்துருக்கேன். எல்லா நேரத்துலையும் நான் வந்து என்னோட திருமணம் வந்துட்டு ஜாதி, மதம், ஊர், மொழி எல்லாம் கடந்த திருமணம். என்னுடைய திருமணத்தை நான் எங்கள் அம்மாட்ட சொல்லணும்னு நினைக்கும் போது எங்கள் அம்மா வந்து ஒரு பூமல்லதல் போல் அதை ஏற்றுக்கிட்டாங்க. அது வந்து எனக்கு அவ்வளவு சந்தோஷமான நிறைவான ஒரு விஷயம். அப்போ நான் நினைக்கிறேன், இன்னைக்கு என் பொண்ணு என்கிட்ட வந்து ஏதாவது சொன்னால்னா அதே மல்லதலோடு நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு மறுபடியும் மறுபடியும் எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்தது தான். அப்படி இந்த மைதிலி அம்மா சொல்லிக் கொடுத்தது தான். எல்லா பெண்களோட எல்லா வழிகளையுமே எழுதியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க திருவண்ணாமலையில். திருவண்ணாமலையிலேயே இந்த சுடிதார் தைக்கிறதுல, அப்புறம் ப்ளவுஸ் ரொம்ப ரொம்ப டெக்கரேட்டிவாக தைப்பாங்க இல்லையா, அதுலலாம் ரொம்ப பெஸ்ட்டான லேடி. எனக்கு ஒரு 25 வருஷம் முன்னாடி நான் ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்கும்போது அவங்க மக வந்து என்கிட்ட படித்தா. அப்புறம் அந்த அம்மா பழக்கமானாங்க. அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எல்லாமே நான் போவேங்க. அப்புறம் இப்போ என் பொண்ணு போய்கிட்டு இருக்கா. அப்படி எல்லாம் ரொம்ப ஒரு 25-30 வருஷமாக எனக்கு பழக்கம். இப்போது சமீபமாக நான் போன வாரம் போயிருந்த போது அவங்க ரொம்ப அவசரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மாலை நேரம். எனக்கு இவ்வளோ டென்ஷனாக இருக்கேன், நான் அப்புறமா வரேன். இல்லை மேடம், ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்துடுறேன். இன்றைக்கி என் ஹஸ்பண்டுக்கு பிறந்த நாள், அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வரலான் இருக்கேன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் அவங்கக்கிட்ட, என்ன ஞாபகம் இருக்குமான்னு தெரியல மேடம், பாப்பா விடுறதுக்காக ஸ்கூலுக்கு வருவார் சார், ஞாபகம் இருந்தால் ஷைலஜா மிஸ் வந்து வாழ்த்து சொன்னாங்கன்னு சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. அட போங்க, அவருக்கு என்ன ஞாபகம் இருக்கிறதே பெரிய விஷயம், 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தவங்களாம் எப்படிங்க ஞாபகம் இருக்கும்னு கேட்டாங்க. ரொம்ப வலிச்சுது எனக்கு. திருவண்ணாமலையில் அன்றைக்கி மாடர்னாக ட்ரெஸ் தைக்கணும் அப்படின்னு சொன்னால் மனசுக்கு வர்ற ஒரு பெண். இப்போ அந்த பெண் மட்டும்தானா? இல்லை, எல்லா பெண்கள்கிட்டையும் தோள் தொட்டு கொஞ்சம் சாஞ்சுக்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய கண்ணீர் கதையை வச்சுக்கிட்டு இருக்கிற பெண்கள் தான் இருக்காங்க. ஆனால் இதை மட்டும் சொல்லிட்டு நான் போயிட்டேன் அப்படின்னு சொன்னால் போக மாட்டேன், வரணும், மேலே ஏறி வரணும், அந்த துக்கத்துலேருந்து வரணும், அதுலேருந்து மேலே ஏறி மீண்டு வரணும். யானை பலமறியாத யானைகளாக நம்ம இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு சொல்லியும் சொல்லணும் அப்படின்னு தோணுது எனக்கு. இன்னும் ஒரு கதை மட்டும் சொல்லிடுறேன், அது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, அதனால் அதை சொல்லணும்னு தோணுது.
அவ்வளோதானே கதை, இன்னும் இருக்கா?
ஒன்றே ஒன்று தான் இருக்கும். இல்லை இல்லை, 11 கதை இருக்குது ஆமாம். இது அதில் ரொம்ப சில ரொம்ப நல்லா இருந்தா உங்களை தான் அதில் சொல்ல போகிறேன், அது நீங்கள் வேணான்ட்டீங்க, முதல்லயே இருங்க. அதில் வந்து ஒரு 80s 90s காதல் இருந்துச்சு. அந்த ஒரு நிறைவேறாத காதல், நிறைவேறாத காதல் வந்து மரணம் வரைக்கும் கூடயே வரும் இல்லையா? கல்யாணம் பண்ணிட்டா தான் பிரச்சனை. ஆனால் நிறைவேறாம ஒரு காதல் இருந்துச்சுன்னா அது மரண பரியந்தம் நம்ம கூடயே வரும். அந்த வாசனை, அந்த ஷர்ட் கலரு எல்லாமும் வரும். அப்படி வர ஒரு பொண்ணுக்கு அந்த பொண்ணோட காதல் 80s 90s இருந்தாலும் கூட காதலுக்கு என்ன 80s 90s இருக்கான்னு தோணுது. ஒரு அசட்டுத்தனம், ஒரு பைத்தியக்காரத்தனம், ஒரு முட்டாள்தனம் எல்லாம் சேர்ந்தது தான் ஈக்குவல் டு காதல். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த
என்னடா அது?
இருங்க, உங்களை எங்கே சேர்க்க போகிறேன்னு சொல்கிறீங்களா?
இதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்?
சம்மந்தம் இருக்கு இருக்குது வேற வேற.
முட்டாள்தனங்கிறீங்க, அதுன்றீங்க,
இல்லை இல்லை இல்லைங்க, அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு.
பப்ளிக் அசிங்கப்படுத்துறீங்க.
அந்த கவிதை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நான் ஏன் அதை நிறைவேறாத காதல் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, அதை நிறைவேறுச்சுன்னா போச்சுன்னு சொன்னல, அந்த மாதிரி நிறைய நான் ஹமீதோட ஆரம்பகட்ட கவிதைகள்லேருந்து படிச்சுக்கிட்டு வரோம் நாங்கள். ஒரு ஒத்த வயதோட இருக்கணும், மறுபடியும் வயசை சொல்லலை, ஒன்றா வந்து நிறைய எழுத படிக்க அப்படி இருந்தவங்க. அவரோட ஆரம்ப கவிதைகள்லேருந்து எனக்கு ரொம்ப நிறைய கவிதைகள் படிச்சிருக்கேன். ஆனால் இப்போ எழுதுகிற கவிதைகள் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப நிஜமாகவே நான் ரொம்ப இதாக சொல்கிறேன், விளையாட்டுக்கு சொல்லலை, ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு வரி வந்து எனக்கு ரொம்ப எப்போ நினச்சாலும் தூக்கத்தை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி விடுற ஒரு வரி அவரோடது. பிரிவு என்பது இருளில் திறந்து கிடும் கிணறு போன்றது, எப்போது வேண்டுமானாலும் கால் இடரலாம் அப்படின்னு ஒரு வரி எழுதியிருப்பேன். ஹமீதோட அந்த மாதிரியான வரிகளை ஒரு சில நூறு வரிகளையாவது நான் இப்போ சொல்லிட முடியும். ஆனால் இது ஒரு வரியோடு சொல்லணும்னு தோணுது. இந்த இப்படியான காதலும் இருக்குது, இப்படியான அன்பும் இருக்குது, எல்லாமே அந்த புத்தகத்தில் இருக்குது.
ஒரே ஒரு இந்த புக்கு மொத்தமாக படித்த போது எனக்கு தோணுன விஷயம் என்னென்ன அப்படின்னாக்கா, ஒரு க்ரீக் மித்தாலஜியில் வந்துட்டு மெடுசான்னு ஒரு லேடி இருக்காங்க இல்லையா, அந்த லேடியை பற்றி மட்டும் ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். அந்த மெடுசா வந்துட்டு ரொம்ப பேரழகானவள். க்ரீக் மித்தாலஜி தான் நமக்கு கதைகளை கொடுத்த ஒரு மித்தாலஜி. அதில் அந்த மெடுசா வந்து ரொம்ப ரொம்ப அழகானவள், எல்லாரையும் கவர்ற ஒரு அழகு அவளுக்கு இருக்குது. அவள் வந்துட்டு அதில் பெரிய கர்வமெல்லாம் இல்லை, ஆனால் அதுக்கு அழகு இருக்குன்ற ஒரு சந்தோஷம் இருக்குது அவளுக்கு. அப்படி இருக்கும்போது கடவுள் வந்து இவளை ஒரு முறை பார்த்துருவார். பார்த்தோன்னே கடவுள் வந்து மேலே பயங்கர ஆசைப்பட்டுருவார். இவளுக்கு என்னவோ பிடிக்காது கடவுளை, கொஞ்சம் அப்படி இருக்கும் தானே, ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் பிடிச்சிட முடியுமா என்னன்னு பிடிக்காது அவளுக்கு. அவள் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தாண்டி காடு தாண்டி ஓடிக்கிட்டே இருக்கும்போது காட்டில் இருக்கிற ஒரு கடவுள் வந்து காட்டை பாதுகாக்கிற ஒரு வேட்டைக்காரியான ஒரு அழகின் கடவுளான அத்தினான்னு ஒரு கடவுள் வந்து இவளை பார்த்து கேட்பாங்க, நீ எதுக்கு ஓடுற அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இந்த மாதிரி கடவுள் வந்து என்னோடய அழகை பார்த்து மயங்கி என் கூட ஓடி வந்துட்டுருக்காரு, துரத்திக்கிட்டு இருக்காரு, எனக்கு பயமாக இருக்குது. அப்போது இந்த அத்தினாக்கு வந்து பயங்கர கோவம் வந்துடும். நானே பேரழகி, நீ ஒரு அழகின்னு உன்னை துரத்திட்டு வராரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அத்தினா வந்து மெடுசாவுக்கு ஒரு சாபம் கொடுத்துருவாங்க. அது என்ன சாபம்னா, உன் தலையை சுருண்டு சுருண்டு முடிகளெல்லாம் பாம்புகளாக போட்டோம் அப்படின்னும், நீ யாரை பார்க்குறியோ அவங்கெல்லாம் கல்லாக போட்டோன்னும், உன்னை நீ பார்த்து யாரெல்லாம் நீ சிரிக்கிறியோ, யாரை பார்த்தாலும் சிரிக்கிறியோ அவங்கெல்லாம் பைத்தியமாக போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு சாபம் கொடுத்துருவாங்க. மெடுசா இந்த சாபத்தில் ஒடுங்கி போய் ரொம்ப நாள் அந்த காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பாள். ஆனால் மெடுசாவால் அப்படி ஒளிஞ்சிருக்க முடியாது. தனக்கு தேவையில்லை என்று தெரிந்த, தனக்கு வேண்டாம் என்று நினைத்த, தன்னால் ஒதுக்கப்பட வேண்டும் என்று நினைத்த எல்லோரையும் பார்த்து அவள் சிரிக்க ஆரம்பிப்பாள். கல்லாகி போவார்கள், சமைந்து நிற்பார்கள், பைத்தியமாகி போவார்கள். ஸோ ஒரு பெண் என்பவள் சாதாரணமானவள் அல்ல, அவள் வேறு மாதிரியானவள். தன்னுடைய சாபத்தையும் தன்னுடைய வலிகளையும் கூட தாண்டி நின்று அவளால் எல்லா விதத்திலையும் செயல்பட முடியும் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக இந்த கதைகளில் சில இடங்களில் சில பெண்கள் சொல்லிக்கொண்டே போகிறார்கள். மீண்டுமாக என் சவிதாவுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.